நம்ம இங்கே வர்றோன்னா பன்னீர் கூப்பிடுவார். இதை விட ஒரு நாள் எனக்கு சொன்னார், ஒரு விஷயம் இருக்குது, இது இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. நமக்கு எதுக்கு பண்ணிது இதெல்லாம், நான் எதுக்கு ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணுங்க சொல்கிறேன். இதில் வேணாங்க என்ன டக்குன்னு சொல்கிறார். அண்ணே உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் பிற்காலத்தில் ஹெல்ப் நல்ல உதவியாக இருக்கும். என்னது என் ஃபேமிலிக்கு பிற்காலத்தில் உதவியாக இருக்குமா? என்னது? ஆமாண்ணே நீங்கள் பாருங்கள் ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், ஒரு வா இந்த இவ்வளோ வளர்ந்த பாண்டியராஜனுக்கு ஒரு ஆள் நண்பர் சொல்கிறாரு, உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு பிற்காலத்தில் இந்த விஷயம் ஹெல்ப்பாக இருக்கும், இதில் நீங்கள் சேருங்கன்னு சொன்ன ஒரு உண்மையான நண்பர் யாருன்னா பன்னீர். அதுக்காக தான் இங்கே வந்தேன். இந்த விழா அற்புதமாக இருந்துச்சு. எல்லாத்த விட நம்ம கதாநாயகன் அவங்க அப்பா என்னை வச்சு படம் எடுத்தார். இன்றைக்கி பையன் என்ன அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, உதய் வந்து அடிபட்டு அடிபட்டு தங்க மாதிரி சமட்டி அடி வாங்கி வாங்கி இப்போது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாப்புல. இப்போது எந்த விஷயமா இருந்தாலும் டக்குன்னு செய்ய மாட்டாப்புல, யோசித்து செய்யலாமா வேணாமா பார்த்து செய்கிற அளவுக்கு பக்குவப்பட்டாப்புல. நல்ல டீம் செட் பண்ணிருக்காப்புல. இந்த இன்விடேஷன் சொன்னாங்க அக்யூஸ்டுன்னு, எங்கள் வீட்டுக்கு ஒன்று கொடுத்தாரு அக்யூஸ்டுன்னு நம்மளுக்கு கொடுக்குறாங்களா, ஏன் வரலாங்கன்னு பார்த்தேன். பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையை ஒரு அக்யூஸ்ட் மாதிரி இருந்துச்சு. மெனக்கட்டிருக்காங்க. அதில் எங்கே பேர் போடணும், எங்கே டேட் போடணும், எங்கே அது டெக்னீஷியன் பேர் போடணும், மெனக்கட்டிருக்காங்க. இந்த மெனக்கட்டில் இருந்தாவே வெற்றியின் அறிகுறி. எல்லாம் தானே நடக்கும், பார்த்துக்கலாம், அப்படி கிடையாது, மெனக்கடணும். இந்த விழா வெற்றி அடைய எவ்வளோ எவ்வளோ விஷயம் பார்த்துருக்கீங்க. மெனக்கட்டிங்கன்னா வெற்றி நிச்சயம். டேரக்டரு அவர் எனக்கு அவர் இருக்கிற ஷேப்புக்கு அவர் எனக்கு தெரியுமான்னு தெரில. அவர் சொன்னார் பாருங்க, லண்டனில் உங்களுக்கு வேலை பார்த்துருக்கேன்னு ஆடி போயிட்டேன்.
கொஞ்சம் விட்டா அவர் ஃபுல் படத்தையும் சொல்கிற பொழுது, சென்சார்லேருந்து ஆரம்பித்து கிளைமேக்ஸ் சொல்கிற பொழுது ஏன் தமிழ அப்படி தான் இருக்கும் டைரக்டர். தூக்கத்தில் எழுப்பிட்டா கூட கதை சொல்லணும். இவர் தூக்கின தூங்கின சொல்லுவார் கதையை. தருவாக இருக்கார். எல்லாருக்கும் நல்ல மனசு இருக்குது. ஜெயிக்கணும், வெற்றி அடையணும், சின்சியராக இருக்கணும். இந்த சொல்லிகள் ஏமாற்ற குணம் யார்ட்டையும் இல்லை. வெள்ளை மனசோட இருக்கிறாங்க. இவங்க வெற்றி அடைஞ்சால் சினிமாவுக்கு மேலும் வெற்றி வரும். அந்த வெற்றி இன்னும் புதியவர்களை கொண்டு வரும். புது புது ஆளுங்க வர்றதுக்கு இந்த படம் ஒரு ஒரு உதாரணமாக இருக்கட்டும். இனி புது ஆளுங்க நிறைய வருவாங்க. வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you sir. தான் அப்படியே பறக்கும். நீங்கள் நடந்து வந்தாலே சும்மாவே உங்கள் தலைமுடியும் நீங்கள் வரதும் அப்படியே அந்த ஹீரோக்கான சீன் மாதிரியே இருக்கு மாஸ்டர். சூப்பர். அண்ட் அடுத்ததா இந்த படத்துல ஒரு முதன்மையான கதாபாத்திரத்துல ப்ளே பண்ணியிருக்கக்கூடியவர் தான் வந்து மேடைக்கு வர போறாரு. இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான கதாநாயகன். பேர் மேடைக்கு வந்தாலும் இப்போதான் இந்த மேடைக்கு வந்து எக்ஸ்ட்ரா பியூட்டி வந்து கிடைக்க போகுது.
வாங்க, welcome.
So stage is yours. என்னெல்லாம் தோணுதோ எல்லாமே சொல்லுங்க.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் Accused டீம் சார்பாகவும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். அதான் நான் முதல்ல வந்த உடனே சொன்னேன், ஒரு பயங்கர இமோஷனலாக ஒரு இடத்த கனெக்ட் பண்ணிட்டார் உதயா சார். உதயா சார் வந்து எப்படின்னா ஃபேமிலி. ஏன்னா நான் அவங்க அப்பாவுடைய அவங்க ஃபேமிலியிலே ஒருத்தன் தான் நான். அவங்க ஃபேமிலியிலே எப்பவும் இருப்பேன். ஏன்னா அப்பா அழகப்பன் சார் கூடயும் சரி, அவங்க அவரோட பிரதர் விஜய் சார் கூட நான் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நான் எப்பவும் ரெகுலராக அந்த சினிமா வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல மற்றவங்க கூட ஃப்ரெண்டாக போகிறது, வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் ரெகுலராக இருக்கிற ஒரே வீடு பார்த்தீங்கன்னா நம்ம உதயா சார், அழகப்பன் சாரோட வீடு தான் இருக்கும். எப்பவும் நாங்கள் போகிறது, ரொம்ப அதிகமாக நான் கதை கேட்கறது அப்பாவை தான் நான் ஹீரோவை பார்த்துக்கிறது. ஏன்னா அவர் எப்படி அவங்களோட பழைய கதைகள்லாம் சொல்லும்போது நான் எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஹீரோவாக தெரிவாங்க. எப்படி இப்படி ஒரு தனி ஆளாக வந்து இவ்வளோ ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்னொரு விஜய் சார் வந்து அவ்வளோ பெரிய டைரக்டர். இவர் வந்து இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை கடந்து இன்னைக்கு வந்து இந்த ஒரு படத்துக்கு எப்பவுமே அந்த ஒரு ஒரு இதில் போட்டிருக்கு பாருங்க, விடாமுயற்சி எனது குறிக்கோள் அப்படின்னு போட்ட மாதிரி எப்பவுமே ஒரு ஒரு ஆக்குபை பண்ணிக்கிட்டே இருப்பார் உதய் சார். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார், அந்த படத்துலேயே நான் ஒர்க் பண்ணேன். பட் இந்த படத்தில் கூப்பிட்றப்போ திடீர்னு கூப்பிட்டு சொன்னாங்க இந்த மாதிரி இந்த படம் ஒர்க் பண்ணணும்னு. அப்படி வந்தது தான் இது. ஆனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர பாண்டிங்கில் ஒர்க் பண்ணுறது சார். சும்மா ஒரு டெக்னீஷியன் வந்தாங்க அவங்க கூட ஒர்க் பண்ணோம், ஒரு ஃபைட் மாஸ்டராக ஒர்க் பண்ணோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஆக்கிப்பார் அவர். இப்போ பிரபு சார் சொன்னார் இல்லையா, டைரக்டர் பிரபு சார், அவரை எனக்கு அறிமுகப்படுத்துகிறப்போ அதுதான் சொன்னாங்க, சார் ஆல்ரெடி நிறைய படம் பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு இது ஒரு ஃபேமிலி மாதிரி மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரையும், இப்போ அஜ்மல் சாரையும் சரி, அங்கே அந்த நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாலே சரி, அவங்க தனியாக இவங்க தனியாக அந்த மாதிரி ஒர்க் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுது. இப்போ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நிறைய பெரிய படங்கள் தோல்வி அடைஞ்சு சினிமா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை கரெக்டாக எந்த நேரத்தில் எப்படி ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும்னு, ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் லவ் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பார்த்தேன். அக்யூஸ்ட் லவ், அக்யூஸ்ட் சாங்கு, இந்த ப்ரொமோட் பண்ணுறதே ஒரு டிஃப்ரெண்ட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு ஒரு அரசு வாரண்ட், ஒரு ஒரு எஃப்ஐஆர் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க மாஸ்டர் உங்கள் பேரில் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு என்னென்னாச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தா என் கையில் ஒரு எஃப்ஐஆர் உங்கள் பேரில் போட்டிருக்கிற அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த இன்விடேஷன் பார்க்கும்போது அவ்வளோ கிரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய கதை மாதிரி என் லைஃப்பில் ஒரு கதை இருக்குது. அதான் சொன்னேன் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷனே போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சவனுக்கு நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஃபைட் மாஸ்டராக வேலை பார்த்துருக்கும்போது கொஞ்சம் சத்தம் ஜாஸ்தி போடணும். ஏன்னா நிறைய பேரை கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கும். செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு, டைரக்டர் அறிவழகன் சாரோட படம். அப்போ ரயில்வே ஸ்டேஷன்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு, நிறைய க்ரௌடு, நிறைய கூட்டம், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி பயம் மைக்கில் சத்தம் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ யாரோ ரெண்டு பசங்க வந்து பப்ளிக் பசங்க வந்து தண்ணிலாம் அடிச்சுட்டு யூனிட்டில் ஏதோ தகராறுலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. சரி அவங்கள அனுப்பிச்சி விட்ருங்க, அனுப்பிச்சி விட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம். வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ மறுபடியும் பார்த்தா யாரோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேர்ள்ஸுங்கிட்டலாம் அந்த மாதிரி கலாட்டா பண்ணுறானுங்க அப்படின்னாங்க. சரி சார் அவங்கெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க சார், நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. ஹீரோ வந்து ஒரு ரயில்வே ட்ராக்ல ஓடி வரணும், பக்கத்தில் ட்ரெயின் வேறு நல்லா ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஷார்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த தண்ணி அடித்த ரெண்டு பசங்க வந்து ஹீரோ கிட்ட போய் அப்படி பயமுறுத்திட்டு போயிட்டாங்க. ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்குது, ஜஸ்ட் ஹீரோ ஒரு மாதிரி பேலன்ஸ் ஆகி ஸ்டக்காகி நின்றுட்டார். எனக்கு க்ரௌடில் தெரியலை. அப்புறம் யார் என்னாச்சு சார் அப்படின்னா, இல்லை சார் அந்த பசங்க வந்து இந்த மாதிரி என்னை உள்ளே தள்ளி விட தெரிஞ்சானுங்க, கொஞ்சம் சொல்லி வைங்க மாஸ்டர், இல்லைன்னா ஷூட் பண்ண முடியாது மாஸ்டர் இப்படி இருந்தா அப்படின்னாங்க. அப்போ எனக்கு யாருன்னே தெரியல, பெரிய க்ரௌடு. இப்போ மைக் எடுத்து நான் சத்தம் பண்ணேன், டேய் யாரா அது, ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள், ஏதாவது தைரியம் இருந்தால் முன்னாடி வந்து இங்கே பண்ணுங்க, கூட்டத்தில் இந்த மாதிரி கலாட்டா பண்ணக்கூடாது அப்படின்னு சத்தம் போட்டேன். இவ்வளோதாங்க நடந்துச்சு, இவ்வளோதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் எங்கள் பாட்டில் வேலை பார்த்தோம், வேலையெல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இது நடந்தது மார்னிங் ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி இருக்கும். அப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா அந்த செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனே ஸ்தம்பிச்சு போகிற லெவலுக்கு ஒரு க்ரௌடு, ட்ரெயினாக நிற்கிது. நான் திடீர்னு இந்த பக்கம் ஷார்ட்லாம் முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா, என்னப்பா ஒரே பயங்கர கூட்டமாக இருக்குது இந்த பக்கம் அப்படின்னு கேட்டேன். இல்லை மாஸ்டர், யாரோ இந்த பசங்கள்லாம் தர்ணா பண்ணுறாங்க, ட்ரெயினே நின்று போச்சு. நாங்கள் ஏன், எதுக்கு, என்ன விஷயம், நமக்கு ஒன்றுமே தெரியாது எதுக்கு நடந்துச்சு அப்படின்னு. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். இல்லை நீங்கள் காலையில் சத்தம் போட்டிங்கல்ல, அதில் வந்து அந்த பசங்க ரொம்ப மன கஷ்டம் மன உளைச்சல் ஆகிட்டு. இல்லைப்பா நான் சத்தம் போட்டது யாரோ இவங்க கலாட்டா பண்ணவங்க தான், அந்த பசங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
இல்லை மாஸ்டர், அவங்க வந்து லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா, ஸோ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஃபைட் மாஸ்டர் அடிச்சிட்டாருன்னு. அடித்தேனா? இப்போ மைக்கில் தானேப்பா சத்தம் போட்டேன், இது எப்போ நடந்துச்சு நான் அடித்தது? போலீஸ் தர்ணா போட்டாங்க, பெரிய போலீஸ் வண்டிகள்லாம் வந்துருச்சு, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டாங்க. இப்போது ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி இங்கே வர்றாங்க. யாருப்பா அந்த ஃபைட் மாஸ்டர், யார் டைரக்டர், இங்கே வாங்க அப்படின்னாங்க. இப்போ நான் சொன்னேன், சார் நான் இந்த மாதிரி தான் பேசினேன் சார், அந்த பசங்க யாருன்னு கூட எனக்கு தெரியும். இல்லைங்க அங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் நீங்கள் அடிச்சிட்டிங்களா, அவங்க கையில் பேண்டேஜ்லாம் போடுங்க. கையில் பேண்டேஜ் போட்டுட்டு அந்த பையன் இப்படி நிற்கிறான். எனக்கு ஷாக்கு, என்ன இது சார், அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலையே. இல்லை சார், மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஏன்னா லா காலேஜ் கரெக்டாக முடிஞ்சு ஈவினிங் ஃபோர் ஃபோர் தேர்ட்டி இருக்கும். அந்த டைமில் பார்த்தா நிறைய க்ரௌடு பசங்கள்லாம் வந்து பயங்கர கலாட்டா பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க, மாஸ்டர் நீங்கள் என் கூட வாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து ஸ்டேஷனில் உட்காருங்க. நான் இது வரைக்கும் லைஃப்லேயே போலீஸ் ஸ்டேஷனை பார்த்துறாத பையன், மனசெல்லாம் ஒரே பதப்பதப்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி போகிறான் அந்த பையன் சிரிக்கிறான் என்னை பார்த்து. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் அந்த பையன் எங்களை பார்த்து சிரிக்கிறான். நான் டைரக்டர் சார் ஹீரோ சார்லாம் போகிறோம். அப்போ நான் சொன்னேன், சார் ஹீரோ சார்லாம் என்ன சார் பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் விட்டுருங்க சார் அப்படின்னா. அப்புறம் ஹீரோ சார் விட்டாங்க, நானும் டைரக்டர் சாரும் போகிறோம். போது போயிட்டோம். இப்படி போயிட்டு அங்கே ஸ்டேஷனில் உட்காந்தாரு. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நான் உங்களை விட்டுறேன் மாஸ்டர் அப்படின்னாரு. சார் அந்த பசங்கள்லாம் வெளியே நின்று கத்துறாங்க, அவர் பேரில் எஃப்ஐஆர் போடு, எஃப்ஐஆர் போடு, எஃப்ஐஆர் போட்டால் தான் போகணும். நான் சொன்னேன், சார் நான் வேணா போய் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுறேன் சார், என்ன நான் ஒன்றுமே பண்ணலையே, அது யாருன்னு கூட எனக்கு முகம் பார்க்கல சார், நான் போய் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் போனீங்கன்னா பயங்கர கலாட்டா வரும், பசங்களாம் உள்ளே நுழைஞ்சிருவாங்க, வேண்டாம் அப்படின்ட்டாரு இன்ஸ்பெக்டர். சரி சரி சார் ஏதாவது பண்ணி அனுப்புங்க, இல்லை எஃப்ஐஆர் காப்பி கேட்குறாங்க உங்கள் பேரில், சரி சார் போட்டு கொடுங்க அப்படின்னா. மாஸ்டர் எஃப்ஐஆர்னா ஈஸியாக நினச்சிட்டிங்களா நீங்கள்? இல்லை சார், அவங்கள எப்படி சால்வ் பண்ணுறது, இப்போதைக்கு சால்வேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா, பயங்கர க்ரௌடுன்னு. அப்புறம் அவர் ஒரு எஃப்ஐஆர் போட்டார். ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர், நான் Accused நம்பர் ஒன் அப்போ போட்டு அனுப்பிச்சிட்டு, ஒன்றும் இல்லை நான் அந்த கேஸ் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டாங்க. சரி, அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கேஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்து தூங்கியாச்சு. அடுத்த நாள் ஷூட்டிங் இல்லை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கலாம், ஏன்னா ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்க, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா செல்ஃபோனில் பார்த்தா அடுத்த நாள் காலைல பார்த்தா ஒரு two hundred and eighty missed calls. எதுக்கு இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு முதல்ல ஒருத்தருக்கு போட்டால், யோ எங்கே இருக்கிற நீ ஃபைட் மாஸ்டர் அப்படின்னாங்க. இல்லை நான் வீட்டில் இருக்கிறேன். அப்படியா, நியூஸ் பேப்பர் பார்த்தியா அப்படின்னாங்க. என்னென்னு எடுத்து பார்த்தா நான் அந்த போலீஸார் கூட நடந்து போகும்போது இந்த மாதிரி ஃபைட் மாஸ்டர் கைது செய்யப்பட்டார் லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தாக்குனதுனால அப்படின்னு ஒரு நியூஸு. இப்போ நான் ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், அப்படி ஒன்று விஷயம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அதை கிளியர் பண்ணேன். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த படத்தினுடைய கதாபாத்திரமும் எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு அந்த சம்பவம் தான் ஞாபகம் வந்துச்சு. சம்பந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல ஈடுபடுத்தி ஒரு அக்யூஸ்டுன்னு ஒரு குத்து முத்திரை குத்தி, அப்புறம் நான் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது முத முதல்ல இந்த கையில் எஃப்ஐஆர் சீட்டை வாங்கின உடனே, இவங்க Audio Launch ஃபங்க்ஷன் வாங்கின உடனே எனக்கு அந்த சம்பவம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த படத்தில் நடித்த அக்யூஸ்டுங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருமே பயங்கர பாசிட்டிவாக ஒர்க் பண்ணாங்க. அதான் சொல்கிறேன்ல, இந்த ஒரு ஃபைட் மாஸ்டர் அப்படிங்கிறவங்க பெருசாக நம்மளுக்கு பெரிய அவ்வளோ இது தெரியாதுங்க. ஆனால் எல்லாம் நம்ம கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் எல்லாரும் தூக்கி வச்சுறாங்க, பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இதுக்காக உழைச்ச ம உழைச்சவங்க நிறைய பேர். இந்த நம்ம ஸ்டண்ட் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், நான் உங்களுக்கு முத முதல்ல கூப்பிட்டு காட்டினாங்க இல்லையா, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க உயிரை கொடுத்து வேலை பார்த்துருக்குறாங்க. Even art director Anand sir, அப்புறம் நம்ம cameraman Marudhu, music director sir, editor Praveen, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ஃபைட்டை எடுத்து கொடுத்தாங்க, ஒரு புது விதமான ஒரு ஃபைட்டை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க, அதை எடிட் பண்ணி அந்த விதமாக. ஸோ இந்த படத்தை கரெக்டாக, அதான் உதய் சார் இந்த படத்துக்காக முழு முழுசாக உழைச்சிருக்காரு. படத்தை வந்து இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் ஷெட்யூலாக பிரேக் பண்ணி நடக்க முடியாமல் படம் ஷூட்டிங் இல்லாமல் ஸ்டாப் பண்ணி அந்த மாதிரிலாம் நிறைய படங்கள் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் ஏக்தம் எடுத்ததை நம்ம முடிச்சிருவோம்னு கண்டிப்பாக எனக்கு தெரியும். இந்த பஸ் எபிசோடு எடுக்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி பஸ்ஸு ஜம்பெல்லாம் வேணுமா பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்போ, பேசிக்கிட்டு இருந்தப்போ டிஸ்கஷனில் டைரக்டர் சார்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ சொன்னார், மாஸ்டர் கண்டிப்பாக அது வேணும் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா டைரக்டர் சார் அந்த ரெண்டு சீக்வன்ஸ் எனக்கு பயங்கரமாக வேணும் மாஸ்டர்னு சொன்னார். ஆனால் நான் சொன்னேன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும் சார் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்டடு ப பட்ஜெட் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உதய் சார் வந்து சொன்னார், இல்லை இல்லை அதை ஃபுல்லாக எடுத்துடலாம் அப்படின்னு. நம்மளுக்கு ஷூட்டிங் டீல் ஆனால் கூட பரவாயில்ல, அதை ஃபுல்லாக எடுத்துருங்க அப்படின்னு சொன்னது. ஸோ கண்டிப்பாக முழுக்க முழுக்க இது ஒன் மேன் ஹீரோ உதய் சாருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் என்னோட நன்றிகள். இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும், ஆர்கே செல்வமணி சார் அவங்க படங்கள்லாம் பார்த்து தான் வளர்ந்தவங்க, பாண்டியராஜ் சார், அப்புறம் கேஆர் சார், இவங்கெல்லாம் சொன்னாங்க, முரளி சார், எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். முக்கியமாக ஆனந்தபாபு சார், நான் வந்து பயங்கர பிக் ஃபேன், அவங்களோட பிக் பிக் ஃபேன். என்னென்னா அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய ஃபேனோ, அதாவது நடிப்புலையும் சரி எல்லா விஷயத்துலையும் அவங்க அப்பாவுக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் நாகேஷ் சாருக்கு. ஆனால் ரெண்டாவது புரியாத புதிர்னு ஒரு படம் பார்த்து இப்படியெல்லாம் ஒரு டான்ஸ் எப்படி ஆட முடியும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன் அந்த டைமில். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி கான்செப்ட் நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஹாஃப் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கல், அதாவது பரதநாட்டியம் டான்ஸ் போடிக்கிட்டு இருக்கும் பாதி உடம்பு, மீதி பாதி உடம்பு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் எப்படி டான்ஸ் ஆட முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கான்செப்டே வரல. அதெல்லாம் அவங்க அவங்க இவங்கெல்லாம் போட்ட ஒரு படிக்கட்டு, ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் இவங்களை போட்டு நம்மளை கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டுருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் அடுத்த லெவலுக்கு அந்த படத்தை கொண்டு போகணும். அதுக்காக தான் உதய் சார் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்து வாழ்த்திய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. Thank you.